ஒரு பையன் அயோக்கிய பையன், ஒரு பையன் திருட்டு பையன்.
ஆமா, எப்ப பார்த்தா என் குழந்தைகளை கண்டாலே உங்களுக்கு பிடிக்கிறது இல்ல.
வாடி என் பேரு சம்பள கொட்டை, ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் பெத்து போட்டுட்டு என் வாழ்க்கையை அம்மாவாசை இருட்டாக்கி தேடி பாவி. வர்ற பௌர்ணமி அன்னைக்கு உன் மாமனுக்கும் ரவிக்கும் கல்யாணம்.
என்ன உளறீங்க?
உளறேன், சொல்லி கொடுத்த பள்ளிக்கூடம் வை. நான் சொல்றது புரியலையா? போடி, உன் சின்ன மாவனுக்கும் லீலாவுக்கும் கல்யாணம்
கல்யாணமா? இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா? பெரியவர் இருக்கிற போது சின்னவனுக்கு கல்யாணம் பண்றதா?
பண்ணுனா என்னடி, பூகம்பம் வந்துருமா? புயல் அடிச்சு பொண்ணு மாப்பிள்ளை தூக்கி இடுப்புல உட்கார வச்சுட்டு போயிடுமா? என்னமோ போன திருட்டு பயலுக்காக இவள கலங்குறா. எப்படி இருக்கு கதை?
கதை ரொம்ப நல்லா தான் இருக்குது. உங்க இஷ்டப்படியே நடத்துங்க.
நடத்த தாண்டி போறேன், நடத்த தான் போறேன். இது என்னடி கதையை பார்த்த? எவ்வளவோ பெரிய கதையெல்லாம் நடத்திட்டு குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன், இந்த கதையை பத்தி சொல்ல வந்துட்டான். சொல்லிக்கிட்டே இல்ல போயிட்டா, நின்னு இருந்தா தெரியும். சோமு, எங்க போயிட்டு வர்ற? எங்கடா போயிட்டு வர்ற? ஏன்னா ஒன்னா. ஓ நீங்களா? ஏ எவ வேண்டாம், இங்க வாங்க, வாங்க. எங்க போயிட்டு வர?
எங்க இல்லப்பா.
எங்க இல்லையா? ஐயோ ஓகே ராஸ்கோல், என்கிட்ட பொய்யா பேசுறேன். நீ குடிச்ச இல்லைன்னு சொல்ல நான் பாக்குறேன். உங்ககிட்ட இருக்க அனாவசியமான பேச்சு. உனக்கு லீலாவுக்கும் கல்யாணம்.
கல்யாணமா?
ஏல, உனக்கு லீலாவுக்கும் கல்யாணம் நிச்சயம் தான்டா. இத உங்க அப்பனே வந்து தடுத்தாலும் சரி, நான் ஒரு கை பாக்குறேன்டா.
லீலாவுக்கும் எனக்கும் கல்யாணம்.
ஐயோ, ஏகப்பட்ட டல், ஏகப்பட்ட டல்.
ஏன்
இப்பதான் சந்து பொந்தெல்லாம் டவுன் பஸ்ஸும் ஆட்டோ ரிக்ஷாவும் டாக்ஸியும் சும்மா போடு போடுன்னு போட்டு தள்ளுறானே. நம்ம ஸ்பீடா போச்சுன்னா சும்மா அழகா ஒரு ஆசிரமம் போட்டு சம்போ மகாதேவான்னு இருப்பேன்.
ஏ சாமியார் ஆகணும்னு ஆசையா இருக்கா?
ஐயோ கோபுரான்னு அந்த ஆசை இல்ல. இத போல அழகா ஒரு குடிசை போட்ட குடிசை வாழ் மக்களில் நானும் ஒருவனாயிருப்பேன்னு சொல்றேன்.
உனக்கு எதுக்கு குடிச்ச? குழந்தையா குட்டியா?
நல்லா இருக்கு. நீ சொல்றத பார்த்தா கடைசி வரைக்கும் நம்மள ஒண்டி கட்டையாவே இருக்க சொல்லிவிடுவ போல இருக்கு.
அப்படி ஒண்ணும் இல்ல.
சரி சரி.
முத்து, கொஞ்சம் சாப்பிட்டு போ.
ஐயா, எனக்கு பசி இல்ல.
எப்ப பார்த்தாலும் பசி இல்ல பசி இல்லைன்னு சொல்றேன். இன்னைக்கு கண்டிப்பா சாப்பிட்டு போகணும்.
ஏன், ஏதாவது விசேஷமா?
நீ இங்க சாப்பிடல, அதுதான் விசேஷம்.
ஓஹோ, லட்டு ஜிலேபி எல்லாம் இருக்கும் போல இருக்கு. வரட்டும் ஒரு வெட்டு வெட்டுன்ட்டு.
என்ன என்ன இது?
கஞ்சி நான் வச்சது.
நீ வச்சதா?
ஆமா, பச்சை மிளகா நம்ம வீட்டுல தோட்டத்துல காய்ச்சது, நல்ல காரமா இருக்கும், சாப்பிடு.
அப்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
காரத்திலே நல்ல காரமா இருக்குமா? ஆரம்பமே காரமா இருக்கு.
என்ன என்ன நல்ல காரமா இருக்கா?
ஐயோ நல்லா காரமா இல்ல இல்ல, ஐஸ் வச்ச மாதிரி இருக்கு.
கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு முத்து.
போதும் போதும் போதுமா, ஏற்கனவே வயிறு பானை மாதிரி இருக்கு.
கஞ்சி எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டே ரெண்டு உப்பு கல்லு கம்மியா போச்சு, அவ்வளவுதான்.
கொண்டார.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஒப்புடன் முகமலர்ந்து உபச்சரித்து உண்மை பேசி உப்பில்லா கூடிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆமா, நீங்க தினம் இந்த கஞ்சி தான் சாப்பிடுறீங்களா?
ஆமா முத்து. ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, இது வந்து பணத்தை சேர்த்து வச்சு அதை ஜீரணிக்க முடியாதவன் சாப்பிட வேண்டிய பத்திய கஞ்சி. அதுல நீங்க சாப்பிடுறீங்களான்னு கேட்டாங்க.
என்ன பண்றது முத்து, கைக்கு தகுந்த முழம் தானே போட முடியும்.
ஆமா ஆமா, நிலைமைக்கு தகுந்த மாதிரி தான் பழக முடியும்.
இப்படித்தான் அப்பாவும் அடிக்கடி சொல்வார்.
ஓஹோ, உங்க அப்பாவே சொல்லுவார். சரி, அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
இதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்ல, சினிமா தியேட்டர் விட்டுருவாங்க. அந்த பக்கமா போனா ஏதாவது கிராக்கி கிடைக்கும். இல்லாட்டி போனா ராத்திரிக்கு வயிறு புரட்சி பண்ணுமே.
அத்தா, ஏன் தான் பேசாம இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லை லீலா.
ஓஹோ, கல்யாணம் முடிஞ்சு போச்சே. ஒரு கணவன் மனைவி கிட்ட எப்படி முதக்கிறதுன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
உனக்கு இன்னும் தூக்கம் வரலையா லீலா?
தூக்கமா? அத்தா, ஏன் ஒரு மாதிரியா பேசுறீங்க?
லீலா, என்ன தொந்தரவு செய்யாதே. எனக்கு பிரெயின் சரியா இல்ல.
உங்க குழப்பத்துக்கு காரணம்
நிறைய இருக்கு.
என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா?
லீலா, என் நிம்மதியை கலைக்காதே.
சரி, இந்த பாலையாவது சாப்பிட்டுட்டு.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். பாலை நீயே குடிச்சிட்டு படுத்து தூங்கு.
அத்தா,
ஏன் நிக்கிற? படுத்து தூப்போம்.
கண்டேனே உன்னை கண்ணாலே காதல் ஜோதியே, கண்டேனே உன்னை கண்ணாலே காதல் ஜோதியே, காணாத இன்பம் எல்லாம் நீயே தந்தாயே, காணாத இன்பம் எல்லாம் நீயே தந்தாயே, கண்டேனே உன்னை கண்ணாலே.
இங்கு நீ இல்லை என்றால் இனி நான் இல்லையே, உந்தன் நினைப்பில்லை என்றால் எந்த உயிர் இல்லையே.
நிலையான அன்பால் ஒன்றாய் வாழ்வோமே நாமே, கண்டேனே உன்னை கண்ணாலே. கொள்ளை கொண்டாயே உள்ளம் தன்னை உன் பேச்சிலே, பள்ளி சென்றாயே அன்பை எல்லாம் கண் வீட்டிலே. கொள்ளை கொண்டாயே உள்ளம் தன்னை உன் பேச்சிலே, அள்ளி சென்றாயே அன்பை எல்லாம் கண் வீட்டிலே. வண்டாக உன்னை சுற்றி பண்பாடலானேன், வண்டாக உன்னை சுற்றி பண்பாடலானேன், மனம் வீசும் தேனே எனதாசை மானே, மனம் சும் தேனே எனதாசை மானே.
நிலையான அன்பால் ஒன்றாய் வாழ்வோமே நாமே, கண்டேனே உன்னை கண்ணாலே காதல் ஜோதியே, காணாத இன்பம் எல்லாம் நீயே தந்தாயே, கண்டேனே உன்னை கண்ணாலே.
இத்திருமணத்திற்கு வந்து சிறப்பித்த அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கம். இப்படிக்கு காமு வடிவே. வடிவே வடிவே. 41 சுகந்த நிவாஸ், காந்தி தெரு, சென்னை. அகண்ட ஸ்ரீ பரிபூர்ண ஸ்ரீ பத்மஸ்ரீ தவயோக வித்வ தேவி அன்னை பராசக்தியின் திருவடியே சரணம். சாமியே சரணம்.
சரணம் சரணம் சரணம். இப்படி வரணும் வரணும் வரணும்.
அப்படியே அப்பனே.
இப்படி அமரணும் அமரணும் அமரணும்.
அமருகிறேன்.
சாமியை நான் கூப்பிடாதபடி என் வீட்டுக்கு வந்தது நான் செய்த பாக்கியம்தான்.
ஆமா.
சாமி, நான் சொல்லும் ரகசியத்தை உங்க காதல வாங்கிக்கிட்டு என் குறையை நிவர்த்தி பண்ண உங்ககிட்ட சக்தி இருக்குதா?
ஒரு ரகசியம் என்ன, உன்னுடைய பூர்வாங்க ரகசியங்கள் எல்லாம் இந்த ஆத்மாவிற்குள் அடங்கி இருக்கிறது அப்பனே.
அப்படியா? அப்படின்னா பழசுல ஒண்ணு சொல்லுங்களேன் பாப்போம். பழசுல
உன்னுடைய பெயர் வடிவேலு தானே?
ஊர்ல கேட்டுக்கிட்டு வந்து சொல்றாரு.
இருக்கும் இருக்கும் இருக்கலாம். ஆனா நீ இந்த சொத்துக்களை எல்லாம் அடைந்திருக்கிறாயே, அந்த ரகசியம் உன்னுடைய தங்கை காமாட்சி.
சாமி சாமி சாமி, நீங்க பெரிய மகான், பெரிய மகான். ஏன்டா நின்றுட்டு இருக்கிற? பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு சூடம் கற்பூரம் சாம்பிராணி எல்லாம் கொண்டாடா போடுவோம்.
எனக்கு சாம்பிராணி போடாதே.
சாமி, நீங்க அதை அவசியம் ஏத்துக்கணும் சாமி.
வாய் வடிவேலரே, உமது பாச்சா இந்த கோவிந்தங்கிட்ட பலிக்காது.
அட கோயிந்தா,
என்னையே ஏமாத்திட்டு வந்து டிங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிற. சொத்துல பாதி பங்கு தர்றேன்னு சொல்லி எங்க ஐயா?
கழுத்த விடுறா, கழுத்த விடுறா. என்னடா அது பங்கு கேட்கறேன்னு சொல்லி சங்க பிடிச்சி நெரிக்கிற? உன் பங்கு தானே அதற்கிட்ட. இப்ப நீ எங்க வந்த?
எனக்கு செலவுக்கு பணம் வேணும், வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
என்னடா இந்த வேஷம் போட்டா நிறைய கிடைக்குன்னு சொல்றாங்களேடா.
யோ, அது எனக்கு தெரியும் ஐயா, நீ குடிய.
செப்பால் அடிச்ச காலனா என்கிட்ட கிடையாது.
நீ தான் மரியாதையா கேட்டா கொடுக்க மாட்டிய.
மரியாதையா போயிட்டு வா.
குடுக்கறியா இல்லையா?
இல்ல.
அட குடியா.
இது எங்க அப்பங்காலத்துல இருந்து இருக்குடா. என்னடா அறுத்து விட்டேன். ஐயோ, இது 5 பவுன் 5 பவுன் 5 பவுன் 5.
5 பவுன் வச்சுக்க வச்சுக்க வச்சு.
அம்மா சரி, இப்போ உனக்கு பணம் வேணுமா?
பணம் வேணும்.
என்னடா இப்படி அறுத்து தொலைச்சு விட்டேன். இந்தா, இது பச்சை வாங்க வச்சிருந்த காசு, எடுத்துக்கிட்டு போ.
யாருக்கு வேணும் இந்த பணம்? நீங்க வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
இல்ல, இந்த வேஷம் போட்டாலே இந்த குணம் வந்துடும். நீ நல்லா இருக்கணும், போயிட்டு வாடா கண்ணு.
அட பத்தாதுன்னு சொன்னா என்னமோ ரொம்ப கௌரவமா வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறாரு, புகழ்றாரு.
சீ சீ சீ,
இதுல வேற இன்னும் குடியா.
என்னடா அது?
இந்த இது புல்லு வாங்க வச்சிருந்த பணம்.
ஏன் சோறே சாப்பிடுறது இல்லையோ?
அட யாரா அவன்? போடா, இனிமே அங்க வராத, போடா.
வராதையா?
ஆமா.
வடிவேலு, நீ கொள்ளையடிச்சு வச்சிருக்க பாரு பணம், இதுல எனக்கு பாதி பங்கு இருக்கு. அது தீர்றது வரைக்கும் நான் வந்துகிட்டு தான் இருப்பேன். நீயும் பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
என்ன நிறுத்துறா? குடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்?
குடுக்காட்டி உன் வீட்டை தேடி போலீஸ் வரும்.
Police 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 போலீஸ் போலீஸ் police police police.
எதுவா? எதுக்கு? என்ன எதுவா? போலீஸா? எதுக்கு எதுவா போலீஸ்? நான் காமிச்ச பர் குடிசை அங்கதான் மனோரமா இருக்கா. மனோரமா இங்க வரணும். அவ அப்ப வேலாயுதம்
கிளீன் ஆகணும், அவ்வளவுதானே வாத்தியார?
கிளீனா கிளீனாட்டா டேஞ்சர் மேன், போலீஸ் இங்க வரும். அட்வான்ஸ். என்ன
என்ன வாத்தியார, இம்மா பெரிய வேலைக்கு 20 ரூபா கொடுத்துக்கிறிய?
ஐயோ, நீ ஆளை கொண்டு வாமே, மேல 50 வாங்கிக்கோ.
ஓனா வாத்தியார, நீ எடுத்துக்க. அப்ப போலீஸ் கையில மாட்டிக்கினா முட்டிக்கு முட்டி அச்சு வச்சு எடுத்துருவாங்க.
பூஞ்சுக்க.
ஆளை கொண்டு வாமேன், எல்லாம் தாரேன் உனக்கு.
ஏண்டி அழுதுகிட்டு இருக்க?
அத்தை,
நான் தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேனே, அடக்கொடக்கமா பொண்ணு லட்சணமா இருன்னு. அப்ப கேட்டியா? தலைகீழா நடந்திய.
இப்பதான் நான் எல்லாத்தையும் உணர்றேன்.
பொண்களுக்கெல்லாம் பட்டாதாண்டி புத்தி வரும். இனிமேலாவது பெரியவங்க சொல்றதை கேட்டு பொண்ணுங்கிற முறையோட இரு.
எத்தா இருந்தா நிலைமை வந்திருக்குமா?
இப்பதான் என்னடி கெட்டு போச்சு? இது வரைக்கும் உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? இதுக்கே இப்படி அழ ஆரம்பிச்சிட்டியே. உங்க மாமா என்ன கல்யாணம் பண்ணதுல இருந்து நான் பட்ட உபத்திரத்தை ஒரு ராமாயணம் எழுதலாம். சரி சரி, அவன் வந்தா சமய சந்தர்ப்பம் பார்த்து பணிவா நடந்துக்க.
எனக்கு மனசு என்னமோ போல இருக்கு. என் சிநேகிதி மனோரமா வீடு வரை போயிட்டு வர்றேன்.
நான் சொன்னா கேட்கவா போற? உன் இஷ்டம்.
யார் அவன் இங்கேயே குந்திங்கன்னா ஒரே அடி க்ளோஸ் பண்ணிடுறேன்.
புடிச்சு தூக்கிட்டு போயிடலாமா?
பாக்கி பணத்தை கொடுங்க. என்ன
என்னய்யா பாத்து வாங்கி கத்துற?
நான் காலைல வந்து வாங்கிக்க போய்.
அதெல்லாம் வச்சுக்காத, வேலையை முடிச்சுக்கின்னு தபாய்க்கிறிய.
அந்த பாஜா இங்க பலிக்காத வாத்தியார உடம்ப புடிச்சு எடுத்துரும்.
மனோரமா இன்னும் 2 நிமிஷத்துல கண்ணை திறக்க போறா. அவ அழகுல சொக்கி சரண்டராகி இன்ப உலகத்திற்கு பறந்து செல்ல போகிறாயடா. ஷைலக், பொருடா பொரு. லீலா, ஓ காட், மைனாவை புடிச்சிட்டு வாடானாக்கா புல்புல புடிச்சிட்டு வந்திருக்காங்களே. லீலாக்கு மாத்திரம் என்ன குறைச்ச? அவ கூட தான் பர்சனாலிட்டியா இருக்கா?
டாக்டர், நான் இங்க எப்படி வந்தேன்?
அதை பத்தி தான் பேசுறதுக்கு நேரம் இல்லை. கிடைச்ச சந்தர்ப்பத்தை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் டார்லிங்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? இதெல்லாம் உங்க வேலை தானா?
லீலா, நான் எந்த பெண்களையும் லவ் பண்றதே இல்லை. அப்படியே லவ் பண்ணா கூட எல்லாம் ட்ரபிளாவே வந்து முடியுது. நீயாவது என் காதலுக்கு உயிர் பிச்சை கூட.
டாக்டர், நான் உங்களை நல்லவன் நினைச்சேன்.
என்ன?
காலி நம்பர் 1ன்னு இப்பதான் தெரியுது.
What calling, what calling, what calling darling? This is darling darling. Leela, நீ மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா சகாரா பாலவன மாதிரி இருக்க என் காதலை குற்றால நீர்வீழ்ச்சி ஆக்கி விடுங்க.
பைத்தியக்காரா, என்ன வெளியே அனுப்ப போறியா இல்லையா?
Leela, this is last chance. என்னுடைய காதலை ஏற்றுக்கொள் லீலா.
அட பாவி!
லீலா, லீலா, நீ இங்கிருந்து எங்கே போக முடியும்?
துரோகி, சண்டாளா, கொடியவனே, இடியட், முட்டாள், சண்டாளா, துரோகி, இடியட், அயோக்கியா, சண்டாளா, இடியட், இடியட்.
நான் வந்த வழியில நீ போக பாக்க. மடைய தப்பிச்சு ஓடிட்டான். ஆமா, நீ எப்படி இங்க வந்த லீலா?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், வாங்கப்பா.
ஆமா ஆமா, சீக்கிரம் போ.
முத்து ரிக்ஷா போல இருக்க.
ஆமா.
முத்து, முத்து, அப்பா ரத்தம் வருது.
என்ன ரத்தம்?
ஐயோ பாவங்க, யாரும் அடிச்சிட்டாங்க.
கொஞ்சம் புடியமா, புடியா.
முத்து, ஐயோ.
அம்மா, கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோ, நான் போய் வைத்தியர் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா. முத்து, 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 முத்து.
உங்க அப்பா இல்ல?
ஏன்
இல்ல, உங்க அப்பா இருக்காரான்னு கேட்டேன். ஓ, அப்படின்னா உங்க அப்பா இங்க இல்ல.
அது சரி. வலி எப்படி இருக்கு?
வண்டர்ஃபுல்லா இருக்கு.
வலி எப்படி இருக்குதுன்னு கேட்டா என்னென்னமோ பேசுறீங்களே.
எப்படி இருந்தா என்ன, நீதான் பக்கத்துல இருக்க, எனக்கு வலி இருக்குமா?
ஐயோ, அனாவசியமா அப்பா மருந்து வாங்க போயிருக்கார். இருங்க, அப்பாவை கூப்பிடுறேன்.
ஆஹா, இந்த நேரத்துல அந்த பெரியவர் அனாவசியமா இங்கே எதுக்கு?
அப்படி என்ன உடம்பு அழுத்திக்காம படுத்துக்குங்க, இல்லைன்னா அப்பாவை கூப்பிடுவேன்.
நான் பேசாம படுத்திருக்கேன், நீ பேசாம என் பக்கத்திலே உட்காந்துருக்க.
அது சரி, சாப்பிட்றதுக்கு ஏதாவது சூடா கொண்டாட்டுமா?
என் உடம்பே சூடா இருப்ப சாப்பிட்றதுக்கு.
ம், அப்படி என்ன ஜில்லுன்னு பச்சை தண்ணி கொண்டாரு.
கொண்டாந்து அதை என் தலையில கொஞ்சம் ஊத்து.
மனோரமா என் அண்ணனின் காதலி.
நான் துரோகி.
ஆமாத்தே, அந்த சமயத்துல மட்டும் அத்தான் வரலைன்னா டாக்டர்.
எனக்கு அப்பவே தெரியும், அவன் தாடியை தடவும் போது அயோக்கிய ராஸ்கோல்னு.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
யார் அவன்? எதுக்குடா உன்னை மன்னிக்கிறது? நீ தானடா டாக்டர், பெரிய தியாகிடா.
இல்லப்பா, நான் துரோகி.
என்ன
ஆமாப்பா, அந்த அயோக்கிய போய் டாக்டரோட சேர்ந்து என்னுடைய பகுத்தறிவே அடமானம் வச்சுட்டேன்ப்பா.
பகுத்தறிவையா?
அண்ணனை திருடனாக்கு உங்க பெட்டியில இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து அண்ணன் படுக்கையில போட்டது கூட நான் தான்ப்பா.
இவன் என்ன சொல்றான் எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அப்பாவி, வீட்டை விட்டே துரத்திட்டீங்களே.
ஆமா ஆமா, படிச்சு விட்டு கொஞ்சம் பணரோமா படபடன்னு இருப்பானே தவிர ரொம்ப நல்ல பையன் அவன்.
எல்லாத்துக்கும் காரணம் டாக்டர் தான் மாமா.
ஆமா ஆமா, டாக்டர் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த பையன் சுத்தம் போதே இவன் கெட்டு குட்டி சோறா போன்னு எனக்கு தெரியும். ஏல, உன் அண்ணனை போய் இழுத்துட்டு வா. சரி.
பனியில ஏன் வெளியே வந்தீங்க?
தூக்கம் இல்ல மனோரமா, உட்கார்.
ஏன் தூக்கம் வரல?
என்ன கேட்ட?
உங்களை கேட்காம வேற யாரு கேட்கறேன்?
ஆமா, நீ ஏன் வெளியே வந்த?
எனக்கு தூக்கம் வரல.
ஏன்?
என்ன கேட்டா
உன்னை கேட்கப்ப நம்ம ரெண்டு பேருடைய மனசு ஒரே மாதிரி இருக்கு இல்ல?
அப்படின்னு யாரு சொன்னாங்க?
உன்னுடைய வருகையே சொல்லுதே.
நல்லா இருக்கு. இரவுல தனியா போறீங்கன்னு சொல்லி நான் வந்தா என்னென்னமோ பேசுறீங்களே.
அது சரி, என்கிட்டே கதையை மாத்த ஆரம்பிக்கிறீங்க. நான் தனியா போறேன்னு எனக்கு துணைக்குத்தானே வந்தேன். இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. நீ மறைச்சாலும் உன்னுடைய கண்ணு சொல்லு.
உங்க கண்ணு என்ன?
இல்ல, உன் கண்ணுதான் என் கண்ணை சொல்ல தூண்டுது.
அது யாரு தவறு?
நம் இளமையின் தவறு.
ஒண்ணுமே புரியலையே.
புரியாத பாஷையில் நிலை மறந்து தனித்து நிற்கும் மௌன விரதம் தான் உண்மை அன்பின் முதற்படி மனோரமா.
சரிங்க, ரிக்ஷா இழுக்க மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன். இப்போ காதல் பிரசங்கமே நடத்த ஆரம்பிச்சிட்டீங்களே.
<laughs>
ஆ, இப்படியெல்லாம் பேச எங்கே கத்துக்கிட்டீங்க?
அதுவா, என்னைக்கு உன் கூட பழக ஆரம்பிச்சனோ அன்னையிலிருந்து இதெல்லாம்.
கல்யாணம்
மனோரமா, நாம ரெண்டு பேரும் சம்மதிச்சா கல்யாணம் தானா நடக்கும்.
அப்பா சம்மதிக்க வேண்டாமா?
ஏன் அவர் சம்மதிக்க மாட்டாரா?
அது அவரைத்தான் கேட்கணும். என்ன யோசனை பண்றீங்க?
ஒண்ணுமில்லை.
கவலைப்படாதீங்க, அப்பா நம்ம கல்யாணத்துக்கு தடை சொல்ல மாட்டார்.
உண்மையாவா?
ஆமா, நீங்களும் எங்க போல ஏழை. அப்பாவுக்கு உங்க மேல ரொம்ப பிரியம்.
நானே ஒரு பணக்காரனா இருந்தா?
நானும் எவ்வளவு தூரம் பழகி இருக்க மாட்டேன். அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவும் மாட்டார். இல்லாததெல்லாம் நினைச்சு நாமே கவலைப்படணும்.
மனோ, உங்க அப்பா முழிச்சுக்கிட்டார் போல இருக்கு.